அம்மா அவங்க உடைச்ச பானைக்கு நீங்க காசு குடுறீங்களா அட காச என்னங்க காசு எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு விட அது நான் அடைச்சிடுங்க மகராசா நீங்க நல்லா இருக்கணும் ஏலே એમ பானைய உடைச்ச உன் கையில பாம்பு புடுங்க அட ஏங்க திட்டுறீங்க அதான் காசு உடைதாச்சல போங்க நான் சரிங்க வாங்க ஒரு வெத்தலைய கொடுங்க ஏன் தம்பி அந்த அம்மா கொடுத்த உடைச்சிப் புடிங்க பாத்துட்டீங்களா கொடுங்க அது ஒண்ணுல அண்ணே ரோட்ல வந்தக்கிட்டேன் பசங்கலாம் ரொம்ப பிரியப்பட்ட அண்ணைய கிட்டிப் பிள்ளை கிட்ட கொடுங்கடாங்க அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன் அண்ணன் போட்ட போட்ல பானை காலி ஏம்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு பிள்ளைக்கு தகுப்பு ஆயிருப்ப உன் தகுதிக்கும் தரா இவங்களுக்கு கூட போய் விளையாடலாமா நான் இங்கே போறேன் அவங்க தான் கூப்பிடுறாங்க போல தான் திட்டு ஆமா உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சா அந்த கொட்டுறாரு ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க எங்க அப்பாவை தான் கேட்கணும் ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரு என்னவோ அப்புறம்

உனக்கு பார்த்துக்கலாம் மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லுல சொன்னாங்களே குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்கள மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்கார் புலி மேல உட்கார்ந்த கடிச்சு போடுதான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான்னா உனக்கு என்ன அவ்வளவு இறக்காரமா நான் உங்கள பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேனு உட்கார்ந்திருக்கேன் பார்வதியின் உட்கார்றது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவன போட்டு அடிச்சிட்டே இருக்க ஏய்யா அவன் அடிக்கிறத நிறுத்தவே மாட்டியா நீ பொத்திட்டு அங்கே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் அது ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ளமுனி நீ முக்கால் உணர்ந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மறக்க கூட தரையா ஐயோ விஷயத்துக்குவாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா உண்மை புரியலீங்க ஏ அல்ரா ஏ காளி ஏ நீ சொல்லு போய் அல்ராஜே என்னப்பா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன் பொண்ணை தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது பொண்ணு என்ன ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்களா அது தெரியுது இல்லப்பா தென்னை மரம் ஆமா தென்னை மரத்துல பொண்ணு இருக்கா அந்த தென்னன் தோப்புக்குள்ளப்பா ஆஹ் முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியான்னு பாடுவானுங்க இது தென்னை மரத்து கிளி போட்டிருக்க எவன் சொன்னா எனக்கு என்ன எழுது ஏயா மனுஷன் நிற்கிறது கண்ணு தெரியலை மாடு மாதிரி இடிக்கிறியே தெரியாமல் அடிச்சிட்டே மன்னிச்சிங்க ராத மன்னிக்கிறதா

தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் இங்க இளைஞர்களுக்கு கிடைக்கல இவருக்கு சீட்டு வேணுமா கிண்டலா செல்வராஜ் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்காந்துட்டு இருக்க கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி வந்துடமா என்னடா இது இட்லியா பணியாரமா வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு என்னடா அது உனக்கு மாத்திர நாலு எனக்கு ரெண்டு சாம்பாரு இவன் என்ன சிங்கப்பூர் காரணே சொன்னானுங்க இவன் സമയ காரணா உங்க அப்பே சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா சீக்கிரம் வாயா ஏன் அவசர படுறீங்க எல்லாரும் ஊத்திட்டு வருவேன் என்னடா அது ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு நாலு வச்சான் எனக்கு ரெண்டு வச்சான் சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறான் ஆ சாப்பிடல நான் புரபற இதப்பா அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சலாயமா அறிவட்ட அவने மூளை இல்ல பேசறியா சாம்பார் போடியா சும்மா

சித்தப்பா நீங்க சும்மா இருங்க அத நீ சொல்ல கூடாதுயா யார் தெரியுமா அவரு யார் அந்த எனக்கு என்ன எனக்கு எல்லாம் ஒண்ணுதான் எல்லாத்துக்கும் நேரமா கூத்த முடியும் ஏன் சாம்பார் சாமன் அலையறீங்க சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுல டம்ளர் கொண்டு வரணும் எது கல்யாணத்துக்கு வரவே டம்ளர்ல சாம்பார் கொண்டு வரணும் குறே நீ சும்மா இருக்கறியா சித்தப்பா இத சும்மா விடக்கூடாது கூடாது ஏதாவது பண்ணி தான் என்ன பண்ண போற பண்ணு இரு இத சாப்பிட்டு வந்தற அட பரதேசி பாயில ஏ சாமி நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசிரா செந்தியா அடே இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன் நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவ அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா

இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்க முடிக்கிட்டாருங்க இவனை மட்டும் வேலையிலிருந்து விளக்கவே முடியாதுப்பா வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விளக்கவே மாட்டாங்க அப்படி ஒரு பாச அவசரப்பட்டுக்கு அவசரப்பட்டு என்ன பேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு போனீங்க முயற்சி பண்றேன் இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிபூதி புடி அது இருக்கிற இடத்தை சுத்தி போட்டு ஏங்க ஜோடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க டேய் வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும் இந்த வாயை வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாத போடா டேய் பீஸ் அப்பவே உங்க சிஷிகிட்ட கொடுத்துட்டேன் சாமி போ ஏண்டா சொல்ல அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான் அப்புறம் நான் இப்ப அடுத்து வரமா அதுக்குள்ள நான் மறந்துடுவேன் அந்த காசு நீ வாங்கிக்கலாம்னா டேய் அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க குருநாதர் எவ்வளவு யோக்கியமா நடந்துட்டோம் தெரியுமா குருநாதர் ஓ யோக்கியதே எனக்கு தெரியாதா

தம்பி தம்பி ஏன் லேட் ஏப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேன்னா சிங்கப்பூர் போறமே சுத்தமா கூட்டிட்டு போலாம்னு இந்த எருமையை குளத்துல போட்டு செங்கல்ல தேய்ச்சு கடவுனே லேட் ஆயிருச்சு ஆமா மாமா இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூர் வராங்க இல்ல அது அது வந்து ரெண்டு பவுடர் இதெல்லாம் வாங்க பா பினாயில் வாங்கி மூஞ்சில ஊத்த போறாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லமா வெளிநாட்டுல பேய்ங்க நிறைய ஆயி போச்சு மொத்த கான்ட்ராக்ட்ல எங்க கிட்ட உட்டிருக்காங்க நாங்க போய் புடிச்சிட்டு வர போறோம் சாமி அப்படியே ரெண்டு ஷூ வாங்கி வாங்க அது கால் இருக்குறவங்க போடுறது வெறும் முட்டியை வச்சிட்டு எதில போடுவே

கோ கோத்தூர்ந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் என்ன சிங்கப்பூர்ல போட்டா கவனிச்சியா தெரியல எப்படி கருப்பணசாமி எனக்கா தெரியாது அது வாயிலே சொல்ல வைக்கிற தூண்ட காளி சூலி சூளி கருமாறி யாருன்னு காமி என்ன கருப்பணசாமி நாம எங்க இருக்க தெரியுமா சிங்கப்பூர் நீங்க வேற

இது வெளிநாடு கொஞ்சம் சிக்காம செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் பத்தரேன் நான் போய் சீக்கிரம் வந்துறேன் சரி ஏன் பிடிச்சிருக்கீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒன்னும் செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் ஏன்னா முறுக்கு வாங்கி தின்னுபான் முறுக்கு வாங்கி தின்ன போறாது சீடையும் வாங்கி தரப்பா வாடா டேய் உம் நான் ஏய் டைகர் டைகு டைகர் நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது

அவங்க மந்திர நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்திக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பளி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கு நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் டேய் இறா எங்கடா போற வளர வேண்டிய பையனா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னா வளர கூடாதுரா நீங்க வராட்டி போங்க நில்றடே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதே

வச்சத்தையே மாத்திட்டா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றா ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த மூஞ்சி பாடுறான் பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற இப்போ இருக்கிற மூஞ்சி வேற இந்த மூஞ்சியை பார்த்தா எப்படி ஏர்போர்ட்ல ஒத்துக்கவா

என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற என்னண்ணா ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போயிருந்தா அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா ஓட்ட போடுறியா ஏட்டா கம்பெனி தலையா நீ எல்லாம் இருக்கிற சிங்க போருக்கு வர்ற இது பாரின் பாரு இவ்வளவுதானா ஏன் நாய் கூத்து பறியா இல்லனே பின்னதுக்கு எதுக்கு நாயே கூப்டே ரொம்ப நல்லா இருக்கு네 ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவே டேய் என்னடா பண்ணே ஊருக்கு கொண்டு வர்றே எதுக்கு பாதியிலேயே வித்துறலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ணக்கூடாதே ஒரு தடவை யூஸ் பண்ணனும்னா கீழே போடணும்

எதுக்கு சொன்னேன் ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்க வெளியே அடிச்சியா நான் டப்பாவ சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு டோ பலவளன்னு பேசாத அள்ளே முதல்ல ஆ நான் யா தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி டோ யார அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர்னா எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்டணும் போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது என்ன என்ன இப்படி உட்கார்ந்து சாப்பிடற இந்த நீளமா ஓடும் ஓடுமே புடிச்சு தெரியாதா என்னன்னு சொன்னா தான்டா புரிய

எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்சகாதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒண்ணு தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற ஏவனா திட்டணும்னா புடுசா நாமலா ஒரு பாசை கண்டுபிடிச்சாதான். எப்படி? ஏ கொய்யா போடுறா போறா. சையமே யமே யமே. அட போடா போறா சச்ச. சையமே இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல. ஊருக்கு போறணும் உன்ன வெட்டி விட போறேன். அப்படியா? இதை புடிங்க. ஏ? இதையும் புடிங்க. ஊருக்கு போய் நானே இருந்தேன் என்ன முடியுவா வா. அதல மெட்ராஸ் போய் சினிமாவில் குதிச்சிட போறேன். ஏண்டா சினிமா என்ன கோலமா குட்டையா நீ குதிகிறதுக்கு? ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன். அத வச்சு டைரக்ஷன் பண்ணப் போறேன். என்னது? நீ டைரக்ஷன் பண்ண போறியா? ஏன் நான் பண்ண கூடாதா?

அப்படியே கையை கட்டிட்டு ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா ஜெய் நல்ல முகம்டா இப்ப போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்ப தாண்டா உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் எவ்வளவு திமுறடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா இப்ப போய் பண்ணுங்க பார்க்கலாம் பாக்கலாம் என்ன பாக்குற இங்க பாரு பாக்க பாரதேசி நாய செய்யறதே செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து பாரு ஏ இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போய் பாக்கலாம் ஏடா பாக்குற கண்ணக்கு நல்லா புடிங்கிருவேன்

அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போட்டோம் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமனம் வரது நாள்ல மாடையா கடைசியா சரிக்கேன் பாத்த போறீங்களா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுனேன் இங்கே பிச்சை எடுக்க விட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் என் கையில சவுக்கடி பட்டு சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்கேன் நீ ஆமா அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா

சும்மா லொல்லு பண்ணாம தின்னு விடு தூங்குங்க தின்னு போட்டு தூங்குறதுக்கு சிங்கப்பூர் வந்தா எங்களுக்கு போர் அடிக்குது உடுக்க எடுத்தாடிங்க எங்க அடிக்கிறது இருக்கிற உடுக்கையிலே தோல் கிழிஞ்சு போச்சு உடுக்க அடி உரிமை அடின்னு அண்ணா போனா போட்டும்ட இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு நீ ஏன் கேட்காம இருக்கிற அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரானாமா இதுக்கு ஒரு வலி இருக்கு என்ன வலி நம்ம ஊர் மாதிரி லாரியில இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாரிக்கலாம்னு நினைச்சிராத நம்ம ஏன் மூட்டை தூக்கணும் கையில தொழில் இருக்கும்போது அப்படியா கையை நிட்டுங்க

நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்தர என்ன பாருங்க இருக்கு ஜெயில ஒரு கூட்டணி பிரமாதமா இருந்துச்சு